திருச்சிற்றம்பலம். மெய்மிகுள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். பச்சைமலை பவளமலை திருக்கோயில் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்திலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் அழகாய் அமைந்திருக்கக்கூடிய பச்சைமலை திருத்தலம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில்.
சின்னசாமி அப்பா.
திருச்சிற்றம்பலம்.
மனோகரண்ணா.
இல்லை அம்பலம்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா முருகரை பார்க்கறதுக்கு ஸ்பெஷலாக இன்னொருத்தர் வந்திருக்காரு. இவர் பேர் ராமசாமி அப்பா. வணக்கம் சொல்லுங்கப்பா.
வணக்கம்.
திருச்சிற்றம்பலம்.
பச்சை மலை அப்படின்னா நம்ம மிகவும் பசுமையா இருக்குது அப்படின்னு நம்மளாம் நினைப்போம். ஆனா அது கிடையாது. பச்சை என்றால் நீர் என்று பொருள். சுமார் 2000 வருடங்களுக்கு முன்பு மலையின் கீழிருந்தே நீர் கொண்டு வந்து சுவாமிக்கு அபிஷேகம் போன்ற பூஜைகள் நடைபெற்றன. அப்போது ஏற்பட்ட வறட்சியில் கிணறுகள் வற்றிவிட்டன. மலையின் மேல் ஆழ்குழாய் கிணறு அமைக்கலாம் என்று மிகுந்த சந்தேகத்துடன் ஆழ்குழாய் தோண்டப்பட்டது. என்ன ஒரு அதிசயம்! ஒரு சிறு ஆழத்திலே நீர் வேகமாகவும் உயரமாகவும் வெளியேறுவதை கண்ட மக்கள் பரவசத்தோடு பார்த்தார்கள். அந்நிலையிலிருந்து இம்மலையானது பச்சை மலை என்று பெயர் பெற்றது. இதற்கு இன்னொரு பெயர்களும் உள்ளன. பச்சை மலை, மரகதமலை, மரகதகிரி என்றும் அழைக்கப்படுகின்றார்கள். இப்ப இந்த பச்சை மலையில முருகப்பெருமான் எப்படி அவதரிச்சார் என்பதை நாம் பார்ப்போம். துர்வாச மகரிஷி சிவபூஜை செய்வதற்கு ஒரு இடத்தை தேர்வு செய்து சிவபூஜை செய்து கொண்டிருக்க, அப்பொழுது குறை தீர்க்கும் குமார கடவுளை காண எண்ணி அவரது மனம் பூஜையில் திளைக்க மறுக்கிறது. குறை தீர்க்கும் குகனை எண்ணி தவத்தால் அருகில் உள்ள பச்சை மலையை அவர் உணர்கின்றார். அது சமயம் துர்வாச மகரிஷிக்கு முருகப்பெருமான் பால தண்டபாணியாக காட்சி கொடுக்கிறார். அந்த காட்சியை கண்ட துர்வாச மகரிஷி முருகப்பெருமானுக்கு மேற்கு நோக்கி ஞான பால தண்டாயுத பாணியாக முருகப்பெருமானை இந்த பச்சை மலையில் பிரதிஷ்டை செய்கிறார். பிறகு காலங்கள் கடந்தோட பச்சை மலையின் மகிமையை உலகம் மறந்தது. பூஜை மற்றும் திருப்பணி இல்லாமல் கோயில் மிகவும் பாழடைந்தது. இன்னும் சில காலம் போக அப்போது பச்சை மலை கோயிலுக்கு குப்புசாமி கவுண்டர் என்ற பக்தர் இறைவனை தரிசிக்க வருகிறார். அப்போது அவருக்கு ஜோதி சொரூபமாக முருகப்பெருமான் காட்சி கொடுத்து தன் திருக்கோயிலை பராமரிக்குமாறு அசரீரி வழியாக கூறுகிறார். இறைவனின் ஆணையை ஏற்று பூஜைகள் தொடங்கப்பட்டன. பக்தர்களால் இணைந்து திருப்பணிகள் பல செய்யப்பட்டு இன்று நம் கண்களுக்கு பச்சைமலை முருகன் ஞான பால தண்டபாணியார் காட்சி கொடுக்கிறார். இங்கு வாரந்தோறும்
செவ்வாய்க்கிழமை காலை அன்று
சத்துரு சம்கார ஹோமம், சத்துரு சம்கார திருசரி போன்ற அர்ச்சனை பூஜைகள் நடைபெறுகின்றன. நடை திறந்திருக்கும் நேரம் காலை 6 மணி முதல் மதியம் 1 மணி வரையில்,
மாலை 4 மணியிலிருந்து இரவு 7:30 மணி வரையிலும் நடை திறந்திருக்கும்.
அதுபோன்று மேலும் விசேஷமாக இங்க சண்முகர் என்ற உற்சவமூர்த்தி திகழ்கிறார். அவர் திருச்செந்தூரில் நடைபெறுகின்ற சிவப்பு சாத்தி, வெள்ளை சாத்தி, பச்சை சாத்தி என்ற உற்சவம் கந்த சஷ்டி என்று மிகவும் விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. திருச்சிற்றம்பலம்.